உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். கத்தோலிக்கர்களுக்கு இந்த புத்தாண்டு தினமானது இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு நாள் என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஆனால் ஏன் கத்தோலிக்கர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி என்று தானே சிந்திக்கின்றீர்கள்? ஆம், தாயாம் திருச்சபை இன்றைய நாளில் அன்னை மரியா இறைவனின் தாய் என்ற பெருநாளை கொண்டாடி மகிழ்கின்றது. அகிலத்தை ஆள்பவரை தன் உதிரத்தில் காத்தவர், சர்ப்பத்தால் வந்த சாபத்தை கற்பத்தால் தீர்த்தவர். நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே நிகழட்டும் என்று ஆண்டவருக்கு அடிபணிந்தார் நம் அன்னை மரியா. அன்னை மரியா இறைவனின் தாய் என்பதற்கு விவிலியத்தில் பல ஆதாரங்கள் காணப்படுகின்றன. இருந்த போதிலும் எந்த நற்செய்தியாளரும் இந்த விடயத்தை நேரடியாக குறிப்பிடாமையின் காரணமாக இந்த விடயத்தை பலர் கேள்விக்குள்ளாக்குகின்றார்கள். கடவுளின் தாய் என்ற வார்த்தையை வெளிப்படையாக பயன்படுத்துவதை விவிலியத்தில் நாம் காணவில்லை என்பது உண்மைதான். இருப்பினும் அன்னை மரியாவை மீண்டும் மீண்டும் இயேசுவின் தாய் என்று நற்செய்தியாளர் லூக்கா குறிப்பிடுகின்றார். அன்னை மரியா இறைவனின் தாய் என்ற இவ்விழா கோட்பாடு இறையியல் அடிப்படையில் ஆழமான கிறிஸ்தியல் சிந்தனைகளை கொண்டது. நெட்டோரியஸின் தப்பறை கோட்பாட்டின்படி ஒரு சாதாரண நாசரேத்து பெண்மணி இயேசுவின் மனித இயல்புக்கு மட்டும்தான் தாயா, அல்லது இறைமைதான் இயேசு பிறந்த பின்னர் அவரை சார்ந்ததாக மாறியதா போன்ற வினாக்களுக்கு கிறிஸ்துவுக்கு பின் 431 கூடிய எபேசு மாமன்றம் ஒரு தெளிவான பதிலை தந்தது. இயேசு கடவுளும் மனிதனுமானவர். அவரின் இரு இயல்புகளும் மனித உரு எடுத்த நொடிப்பொழுதில் இணைந்தன. இறை மனித இயல்புகளை கொண்ட இறைமகன் இயேசுவை தன் உதரத்தில் சுமந்து கருவறையில் வைத்து காத்ததினால் அன்னை மரியா இறைவனின் தாய் என்று இறுதியிட்டு கூறியது. அன்னை மரியாவை இறைவனின் தாயாக முதல் முதலில் காணும் பாக்கியத்தை பெற்றவர் எலிசபெத். அவர் இறைவனின் தாய் என்னிடத்தில் வர நான் யார் என்று குறிப்பிட்டதாக வேதம் குறிப்பிடுகின்றது. வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற இறை திருவுளம் அன்னை மரியா வழியாக உருப்பெற்றது. ஆண்டவர் இயேசு தன் தாயிடம் இருந்து மனித சாயலை பெறுகிறார். ஆண்டவரின் மீட்பு திட்டம் நிறைவேற மரியா கருவியாக விளங்கினார். எனவே புத்தாண்டின் புதுநாளில் அன்னை மரியா இறைவனின் தாய் என்ற பெருவிழாவை நாம் கொண்டாடுவது சாலச் சிறந்தது. அந்த வகையில் அன்னை மரியாளின் ஆசிரோடு டான் குழும நிர்வாகத்தினர், பணியாளர்கள், ஆஸ்கேபிள் நிறுவன பணியாளர்கள் சார்பாக மலர்ந்திருக்கும் புத்தாண்டு இனிமையாக அமைய வாழ்த்துகின்றோம்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.